கூப்பிட்டா என் சின்ன கண்டை அது தண்ணி எப்படிதான் கூட்டாது அது உண்டாகுது போது மானமால வருது மலையில இருந்து எங்க வருது பண்ணத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து போகுது ஆபீஸ் போகுது ஆட்டுல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடல போகுதுல குடிஞ்சோ இன்னைக்கு இதுல இதே தண்ணி வேணா கடலுக்கு போகுது ஒப்பு கிடைக்கே அகத்தி முன்னாள் தீபம் கொடுத்த மாதிரி கொடுத்து பண்ற

பே <laughs> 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 <laughs>

நட்சன்பா <Gã> காங்கிரஸ் <believers> <avez> <S2Eh la cuff aura>. குளிரடி மானம் இருந்து பாட்டி பாட்டி பேசதே. காவல பம்பரோல எடுத்தல இந்த லட்சணத்துல என்ன நினை அந்த பொட்டக்கு முன்னாடி என்ன மானம் இல்ல சரி நான் சொல்றதை கேளு. வாளே. டேய் நல்லா இருந்து சுத்து. ஆஹுது. நான் நினைக்கிறேன் நீ என்ன நினைக்கவேனா கேப்போம்ல அதான் நினைச்ச. பொம்பி ஆ

என்னது ரெண்டு பல்லா ஆஹ் எல்லா பல்லுமா மட்டும் மாதிரி இருக்குது சாரு தான் இருக்கிற விஷயத்தை காட்சி போடுவ இந்த பல்ல கடிக்கிறதுக்கு சொல்லுங்க கடப்பாரையில கண்ணு வெட்டதுன்னு சொல்லலாம் ஓ என்ன எனக்கு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல மலைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில மொளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்டு மகன் ஆர்த்திய என்ன பேசி போடுவேன்

காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்கலாம் அது ஏற்கனவே சொல்லிருக்கேன் எனக்குதான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏன் போய் சொல்ற எப்படி சொல்ல பாவசியே இவ பேச நம்பாதீங்க இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டு அந்த மாதிரியார போய் சேர்ந்துட்டாரு இதுக்கு சாதகாசம் நம்மளுக்கு ஆகாது ஆஹா ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆரம்பிச்சுக்கோ அங்க வாங்கலாம் நீங்க வந்து கேளுங்க ஒரு வயசு பண்ணி எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ

நமக்கு இந்த வேலை கிடைச்சோடனே ஒரு நல்ல மாப்பிளைய பார்த்து கட்டு விடுவோம்னு சொல்லிட்டு ஏழு லட்டம் கார் அனுப்பிச்சுட்டு இருக்காரு நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டத்துக்கு வேற அளவுக்கு வேலை வாங்கி கொடுத்து போடுறேன் சொல்றேன் யோ ஒண்ணு மட்டும் சொல்றியா நான் தான் வால் ஆட்டணும் வால் நாய் ஆட்டக்கூடாது போறோம் பார்த்தா அடுத்த வாட்டி நீ பிரசன்ட் ஆனது போல இருக்கி பக்கத்து ஒரு பையன் கவுண்டர் வச்சுன்னா ஒரு வேலை கொடுத்தா நான் போயிருவாங்க அவருக்கு அந்த எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட் நாலு வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும் மாரத்தை வாங்குறீங்க

இந்த அண்டாவை திறந்து இந்த பாறை வயிற்றுல ஒரு வாரத்தை கட்டலான்னு பாக்குறியா இது மொய் விருந்து வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையா அது வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அது டெக்டா